நமது வணக்கம். நமது வண்டலூர் வழித்துணை சாய்பாபா நிறுவனர் சாய்ராம்ஜி அவர்கள் வழியாக நம் சாயப்பா நம்மகிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது எனக்கும் அந்த அனுபவம் உண்டு. அதை பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த பதிவை போடுகிறேன். 2020இல் என் கணவர் இறந்து விட்டார். அதற்கு பிறகு அவரோட பார்ட்னராக இருந்தவர் எங்கள் மீது பொய் கேஸ் போட்டு 35 லட்ச ரூபாய் பணம் நான் தர வேண்டும் என்று சொன்னார். பிறகு இது கோர்ட்டில் கேஸ் நடந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு நல்ல ஜட்ஜு, நேர்மையான ஜட்ஜிடம் அந்த கேஸ் இருந்ததால் நான் இதை பற்றி கவலைப்படாமல் சாமி கும்பிட்டு கொண்டு அமைதியாக இருந்து கொண்டிருந்தேன். என் லாயர் அவர்களே எனக்கு ஃபேவரபுளாக இல்லாமல் இந்த கோர்ட்டிலிருந்து வேறு கோர்ட்டுக்கு வேறு ஜட்ஜுக்கு கேஸை மாற்ற ஏற்பாடு செய்து விட்டார்கள். அதனால் அந்த செய்தி கேள்விப்பட்ட அன்று நான் மிகவும் கவலையுடன் புலம்பிக் கொண்டிருந்தேன். யதார்த்தமாக வாட்ஸ்அப்பை பார்த்தபோது சாய்ராம்ஜி அவர்கள் பேசுவதை கேட்டேன். நானே உனக்கு நீதிபதியாக இருந்து உனக்கு நன்மை செய்து தருவேன் என்ற அளவில் சாய்ராம்ஜி பேசி கொண்டிருந்தார். அதை கேட்டவுடன் எனக்காகவே சாய்பாபா சாய்ராம்ஜி வழியாக இந்த செய்தியை சொல்கிறார் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அதற்கு பிறகு ஒவ்வொரு முறையும் நான் கோர்ட்டுக்கு அலையும் போது சாய்ராம்ஜி அவர்களிடம், இன்று நான் கோர்ட்டுக்கு செல்கிறேன், எனக்காக ப்ரே செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்வேன். இப்போது 2 நாட்கள் முன்புதான் கேஸுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. சாய்பாபாவே நீதிபதியாக வந்து அதற்கு பிறகு 3 நீதிபதிகள் மாறிவிட்டார்கள். அதற்கப்புறம் ஒரு லேடி நீதிபதி இப்போ வந்தாங்க. அவங்களே சாய்பாபா வடிவமாக எனக்கு தெரிகிறது. சாய்ராம்ஜி சொன்ன மாதிரி சாய்பாபாவே எனக்கு நீதிபதியாக இருந்து எனக்கு சாதகமான நல்ல தீர்ப்பை வழங்கிவிட்டார். நன்றி, நன்றி, நன்றி. இதுபோல் எனக்கு ஒவ்வொரு தடவையும் பிரச்சனைகள் ஏதாவது வரும்போது நான் சாய்ராம்ஜிக்கு ஃபோன் செய்து பேசிவிட்டாலே என் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று நம்புவேன். அதன்படி எனது பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். எப்போதும் அவர் பேசும்போது நான் சாய்பாபாவுக்கிட்டேயே பேசுவதாகவே உணர்வேன். உங்கள் குரலை கேட்டாலே நான் சாய்பாபாவிடம் பேசுவதாக உணர்கிறேன் என்று அவரிடமே சொல்லிக்கொள்கிறேன், சொல்லியிருக்கிறேன் பலமுறை. இது எல்லோருக்கும் தெரியட்டும், சாய்ராம்ஜி வழியாக சாய்பாபா நம்முடன் பேசுவார் என்பது எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படிங்கிற காரணத்தினால்தான் இந்த பதிவை போட்டிருக்கிறேன். நன்றி, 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 வணக்கம்.